Social Democratic Party of India Perambur தொகுதி நடத்திய இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. SDPI கட்சி பெரம்பூர் தொகுதி சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா முத்தமிழ் நகர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பெரம்பூர் தொகுதி தலைவர் அபுதாஹிர் தலைமை தாங்கினார். மாவட்ட பொதுச் செயலாளர் ஷம்சுதீன் வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியை தொகுதி அமைப்பு பொதுச் செயலாளர் மொய்தீன் கசாலி தொகுத்து வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக SDPI கட்சியின் செயற்குழு உறுப்பினர் KKSM Tehlan Baqavi மற்றும் அதிமுக வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் RS Rajesh ஆகியோர் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதன் பின்னர் இப்தார் நோன்பில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் பெரம்பூர் தொகுதி செயலாளர் முகமது ஷானவாஸ், பெரம்பூர் தொகுதி துணைத் தலைவர் முகமது அலி, பெரம்பூர் தொகுதி துணைத் தலைவர் ஷேக் இப்ராஹிம், பெரம்பூர் தொகுதி இணை செயலாளர் ராஜா முகமது, பெரம்பூர் தொகுதி பொருளாளர் MT Gulab, Perambur தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் முகமது யாசின், ஆட்டோ அபுபக்கர், முஸ்தபா, அப்துல் அஜீஸ், நல்ல முகமது, வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் சீனி முகமது, வடசென்னை மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் ஷம்சுதீன், வடசென்னை மேற்கு மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் சபீர் பாஷா, வடசென்னை மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் அன்வர் பேக், வடசென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் அன்சர் கான் மற்றும் SDPI கட்சியின் பெரம்பூர் தொகுதி நிர்வாகிகள் பலரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், பிரதிபலன் எதிர்பார்க்காமல் இந்த ஒரு வாய்ப்பை இந்த நேரத்தில் கொடுத்த நம்முடைய அத்தனை SDPI உறவுகளும் அதிமுக உறவுகளுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியினை காணிக்கையாக்கி நல்ல ஒரு நிகழ்ச்சி மீண்டும் சந்திப்போம் என்று கூறி அமர்கின்றேன். எல்லாருமே ரத்தத்தின் ரத்தங்கள், தலைவருடைய கூற்று ரத்தத்தின் ரத்தங்கள். நான் எங்க கூட்டத்துல கூட, எங்களுடைய சபையில கூட என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தர் பேரை படிச்சுட்டு ஒருத்தர் பேரை படிக்கலாம், எல்லாருமே தகுதியானவர்கள், நிர்வாகம் நடத்துவதற்கு எல்லாருமே தகுதியானவர்கள். அதனால எம்ஜிஆருடைய சொல் ரத்தத்தின் ரத்தங்கள், அந்த ரத்தத்தின் ரத்தங்கள் தான் நம்ம எல்லாருமே. நான் எப்போதுமே வந்து இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பதிப்பேன். யதார்த்தமா பொய் வராது, உண்மை மட்டும்தான் வரும், நாக்குல இருந்து வராது, நாவிலிருந்து வரும். உங்களோடு உறுதுணையாக இருப்பேன். நன்றி.